பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, மூணு பேருடைய தொழுகை, மூணு பேருடைய தொழுகை அவர்களுடைய செவிகளை கூட தாண்டாதுன்னு சொன்னாங்க. நம்ம காதை கூட தாண்டாதுன்னு சொன்னாங்க மூணு பேருடைய தொழுகை. அந்த மூணு பேர்ல ஒரு ஒருவர் யாருன்னு சொன்னா ஒரு பெண் கணவன் அதிருப்தியா இருக்கிற நிலையில கணவனை கோவப்படுத்திட்டா, கணவனை வந்து ஏதோ ஒரு வகையில சங்கடப்படுத்திட்டாங்க. அந்த கணவன் அதிருப்தியா இருக்கிற நிலையில இந்த பெண் நூறு ரக்காத்தல்ல ஆயிரம் ரக்காத்து தொழுதாலும் சரிதான், அந்த பெண்ணுடைய தொழுகை அவருடைய செவிகளை கூட கடக்காது. செவியை தாண்டாதுன்னா என்ன அர்த்தம்? அது அல்லாஹ்ட்ட எந்த விதமான கபூலியத்தையும் எந்த விதமான அந்தஸ்தையும் பெற்றுத்தராது. ஆக உங்களுடைய வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவது கணவனுடைய சந்தோஷத்துல இருக்குது. கணவன் மாற திட்டக்கூடாது. பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு பெண் தன்னுடைய கணவனை திட்டுவாரேயானால், கணவனை ஏசினார் என்று சொன்னால், சொர்க்கத்தில் உள்ள ஹூர்லீன்கள் அவங்க அந்த பெண்ணை பார்த்து சொல்லுவாங்களா, உன் கணவனை சங்கடப்படுத்தாதே, உன் கணவனுக்கு தொல்லை கொடுக்காதே, அவர் உன்னிடத்திலே விருந்தாளியாக சில நாட்களுக்கு தான் இருக்க போகிறார், அவர் பிரிந்த பிறகு எங்களைத்தான் வந்து சந்திப்பார், அவருடைய உண்மையான மனைவி நாங்கள், அவருடைய உண்மையான மனைவி நாங்கள் தான், நீ தற்காலிகமான மனைவி, இறந்த பிறகு அவர் எங்களுடைய கணவர், அவளை திட்டாதே, இதை மீறி நீ திட்டினால் அல்லாஹ் உன்னை சபிப்பானாக. கணவனை திட்டுகிற பெண்கள் யோசித்து பார்க்க வேண்டும். எத்தனை முறை நீங்கள் கணவன்மாரை திட்டுவீர்களோ ஒவ்வொரு முறையும் சொர்க்கத்தில் உள்ள ஹூர்லின் பெண்கள் உங்களை சபிக்கிறார்கள். திருமதியில வரக்கூடிய ஹதீஸ் அந்த சொர்க்கத்து ஹூர்லின்கள் சொல்லுவாங்க, காத்தல கில்லான்னு சொல்லி. காத்தல கில்லாங்கிற வார்த்தை ரொம்ப கடுமையான வார்த்தை. அல்லாஹ் உன்னை அழிக்கட்டும்னு சொல்லி அர்த்தம், அல்லாஹ் உன்னை நாசமாக்கட்டும்னு அர்த்தம், அல்லாஹ் உன்னை கொல்லட்டும்னு அர்த்தம். அதற்கு உன்னுடைய கணவர் இருக்கிறாரே, உன்னிடத்துல தற்காலிகமாக தான் இருக்கிறாரு, அவர் நாளைக்கே மூத்தாயிட்டா அவர் எங்களுடைய கணவர், எனவே அவருக்கு நீ சங்கடம் கொடுப்பாயானால் அல்லாஹ் உன்னை சங்கட உன்னை நாசமாக்குவானாக. அருமையானவர்களே, நாம் எல்லாம் இன்றைக்கு எந்த அளவுக்கு கணவன் மாற வார்த்தைகளால காயப்படுத்துறோம், எவ்வளவு அந்த கணவன் மாற சங்கடப்படுத்துகிறோம் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அதற்கெல்லாம் காரணம் என்ன? இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மோசமான பல்வேறு விஷயங்களை வைத்துதான் இப்படிப்பட்ட காரியங்களை செய்யறோம். அந்த வகையிலே நம்முடைய